salem மாவட்டம் சுற்றுலாத்தலமான ஏற்காடு மலைப்பாதையில் வனத்துறையினர் வழக்கமான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது 40 அடி பாலத்தின் அருகே கடுமையான துர்நாற்றம் வீசியுள்ளது. சந்தேகமடைந்த வனத்துறையினர் மலைப்பாதை ஒட்டிய பள்ளத்தை பார்த்தபோது சுமார் 10 அடி ஆழத்தில் சூட்கேஸ் ஒன்று கிடந்துள்ளது தெரியவந்தது. இது குறித்து வனத்துறையினர் ஏற்காடு காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சூட்கேஸை திறந்து பார்த்தபோது உள்ளே சுமார் 30 வயது மதிக்கத்தக்க பெண்ணின் சடலம் அழுகிய நிலையில் இருந்தது. இதனையடுத்து தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் பதிவு செய்யப்பட்டன. சடலத்தை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக salem அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சூட்கேஸில் பெண்ணின் சடலத்தை அடைத்து வீசி சென்றவர் யார், இறந்த பெண் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே மல்லாங்கிணறு பகுதியைச் சேர்ந்தவர் செருப்பு தைக்கும் தொழிலாளி நடுகாடான், 65. இவருக்கு 1 மகன் மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். இவரது மனைவி கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இந்நிலையில் மகன் மணிகண்டனுக்கு துலுக்கன்குளத்தில் திருமணம் செய்து வைத்துள்ளார் நடுகாடான். 2 மகள்களும் உள்ளூரில் வசிப்பதால் அவர்களுக்கும் தேவைப்படும்போதெல்லாம் பணம் கொடுத்து வந்துள்ளார் நடுகாடான். இதனால் ஆத்திரமடைந்த மகன் மணிகண்டன் தந்தையோடு சண்டையிட்டுள்ளார். இருவருக்குள்ளும் கடந்த சில நாட்களாக பிரச்சனையும் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் தந்தையிடம் தன் சொத்துக்களை பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்று வாக்குவாதம் செய்துள்ளார் மணிகண்டன். அப்போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பேச்சுவார்த்தை கைகலப்பானதில் ஒரு கட்டத்தில் வீட்டின் முன்பு இருந்த பெரிய விறகு கட்டையை கையில் எடுத்த மணிகண்டன் தந்தை நடுகாடானை தாக்கிவிட்டு தப்பி ஓடினார். இதில் பலத்த காயமடைந்த நடுகாடானை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மல்லாங்கிணறு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். ஆனால் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதில் நடுகாடான் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து சொத்தை பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்று தந்தையை தாக்கி தலைமறைவான மகன் மணிகண்டனை மல்லாங்கிணறு போலீசார் வலை வீசி தேடினர். அதில் விருதுநகர் அருகே தலைமறைவாக இருந்த மணிகண்டனை 2 மணி நேரத்தில் மல்லாங்கிணறு போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சொத்து பிரச்சினை காரணமாக மகனே தந்தையை கட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. salem மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்தவர் அரவிந்தன். இவருடைய மனைவி பூங்கொடி. கடந்த 2019ஆம் ஆண்டு பூங்கொடிக்கு தனது உறவினர் மூலம் சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த விவேக், சௌமியா என்ற தம்பதியினர் அறிமுகமாகியுள்ளனர். இருவரும் தனியார் வங்கியில் வேலை செய்து வருவதாக கூறி உங்களுக்கும் அங்கேயே வேலை வாங்கி தருகிறோம் என கூறியுள்ளனர். இதனை நம்பிய பூங்கொடி தனது உறவினரான பிரியாவுடன் இணைந்து மொத்தமாக 5 லட்சம் ரூபாயை விவேக், சௌமியா தம்பதியிடம் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து ஒரு மாதத்தை கடந்தும் வேலை வாங்கி தராமல் தம்பதி இருந்து வந்துள்ளனர். பின்னர் விவேக், சௌமியா தம்பதியினரை தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்து வந்ததால் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர்.
இந்நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த இருவரும் சத்தியமங்கலத்தில் இருப்பதை சமீபத்தில் அறிந்துள்ளனர். இதையடுத்து அவர்களிடம் தங்கள் பணத்தை திருப்பி கேட்டுள்ளனர். அதற்கு பணம் தராமல் அந்த தம்பதி மிரட்டியுள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண்கள் இருவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தலைமறைவாக உள்ள தம்பதி மீது உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு தர வேண்டும் என புகார் மனு அளித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த திருமலைப்பட்டி காமராஜர் காலனியைச் சேர்ந்தவர் அருண்பாண்டியன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது இரு மகன்களையும் திருமலைப்பட்டியில் உள்ள சலூன் கடைக்கு அழைத்துச் சென்றுள்ளார் இவர். சிட்டு என்கிற பெயரில் இயங்கி வரும் முத்துவின் சலூன் கடையில் மகன்களுக்கு முடித்திருத்தம் செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த உங்களுக்கு இங்கு முடித்திருத்தம் செய்ய முடியாது என்று முடித்திருத்தம் செய்பவரிடம் இருந்து பதில் வந்துள்ளது. முடித்திருத்தம் செய்யச் சொல்லி கேட்டுக்கொண்ட அருண்பாண்டியனிடம், உங்களுக்கு இங்கு முடித்திருத்தம் செய்யக்கூடாது என ஊர் கட்டுப்பாடு இருக்கிறது. அதை மீறி நான் முடித்திருத்தம் செய்தால் இங்கு கடையை நடத்த முடியாது. இதனை 18 பட்டி மக்களும் உறுதி செய்துள்ளனர். இதுபற்றி யாரிடம் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், பஞ்சாயத்தில் பார்த்து இக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார் கடையின் உரிமையாளர். தொடர்ந்து சாலையில் நடந்து செல்லும்போது ஒருவர் மயங்கி விழுந்தால் அந்த ஜாதிக்காரன் தான் தூக்க வேண்டும் என்று கூறினால் அவன் சேத்தே போய்விடுவானே என்று அருண்பாண்டியன் எதிர்கேள்வி கேட்ட நிலையில் ஊர்க்கட்டுப்பாடு, அதனை மீற முடியாது என்று கூறியுள்ளார் சலூன் கடை உரிமையாளர். இந்த காலத்திலுமா சாதியை பார்த்து முடித்திருத்தம் செய்வீர்கள், காசுக்குதானே கடை நடத்துகிறீர்கள் என்று அருண்பாண்டியன் தரப்பு கேட்டாலும் அத்தனைக்கும் அசராமல் மறுப்பு தெரிவித்துள்ளார் சலூன் கடை உரிமையாளர். அந்த பகுதியில் உள்ள சலூன் கடைகளில் 15 ஆண்டுகளுக்கும் மேலாக இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த தீண்டாமை சம்பவம் குறித்து புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருக்கிறேன் என்றார். கல்வி தொடங்கி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி எல்லாம் கைக்கு வந்துவிட்ட இந்த காலத்திலும் சாதியை காரணம் காட்டி தீண்டாமை கொடுமை அரங்கேறுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து புதுச்சத்திரம் காவல் ஆய்வாளர் கோமதியிடம் கேட்போது இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சலூன் கடை உரிமையாளர் முத்துவை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை அடுத்த ஆவடியில் சிட்டி யூனியன் வங்கி மேலாளர் விஜய கணேஷ் என்பவர் சென்னை பெருநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு ஒன்று அளித்துள்ளார். அந்த மனுவில் போலியான சொத்து ஆவணங்களைச் சமர்ப்பித்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் காமதேனு என்ற நகைக்கடையை நடத்தி வருபவர்களுமான விஷ்ணு சர்மா, சமத்பாய் சர்மா, வினோத் சர்மா, விவேக் சர்மா, சர்மிளா சர்மா மற்றும் சப்னா சர்மா ஆகிய 6 பேர் தொழில் கடனாக 7 கோடி ரூபாய் எங்கள் வங்கியில் பெற்றுள்ளனர்.
தற்போது அவர்கள் வாங்கிய கடன் தொகையை திருப்பி செலுத்தாமல் இருந்து வருகின்றனர். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. இந்த புகாரை பெற்றுக்கொண்ட சென்னை பெருநகர காவல் ஆணையர், மத்திய குற்றப்பிரிவு, வங்கி மோசடி புலனாய்வு பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் வங்கியை ஏமாற்றும் நோக்கில் ஆவடி விளிஞ்சம்பாக்கத்தில் அமைந்துள்ள 3474 சதுரடி காலி நிலம் கொண்ட சொத்தினை அடமானம் வைத்து அவர்கள் கடன் பெற்றுள்ளதும், இந்த சொத்து மீதான ஒரு வழக்கு பூந்தமல்லி உரிமையியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. இந்த உண்மையை மறைத்து இந்த சொத்தை அடைமானமாக வங்கியில் சமர்ப்பித்து தொழில் கடன் 7 கோடி ரூபாய் பெற்றதில் 3 ரூபாய் கோடியே 15 லட்சம் வங்கிக்கு திருப்பி செலுத்தாமல் ஏமாற்றியுள்ளதும் தெரியவந்தது. இதையடுத்து மோசடியில் ஈடுபட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த வினோத் சர்மா 47, விவேக் சர்மா, சர்மிளா சர்மா 42, சப்னா சர்மா 36 ஆகியோரை கைது செய்து எழும்பூர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.